ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான இந்த வேளையிலும் கூட வேதாகம தேன் துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு விசுவாச வாழ்வில் ஏழு படிகள். விசுவாச வாழ்வில் ஏழு படிகள். முதல் படி பார்க்கின்ற போது விசுவாசத்தால் ரட்சிப்பு கிடைக்கிறது. இது எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ரெண்டாவது படி விசுவாசத்தால் ஞான ஸ்நானம் பெற வேண்டும். இது மார்க்கு பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். மூன்றாவது படி விசுவாசத்தால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். இது அப்போஸ்தலர் பத்தொன்பது அதிகாரம் ரெண்டாவது வசனம். நான்காவது விசுவாசத்தினால் வியாதியிலிருந்து விடுதலை. இது யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினான்கு முதல் பதினாறு வரை அடங்கியுள்ளது. ஐந்தாவது விசுவாசத்தினால் பிழைத்திருத்தல். இது கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது. ஆறாவதாக விசுவாசத்தால் நல்ல போராட்டம் போராட வேண்டும். இது ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஏழாவது படி விசுவாசத்தால் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு காத்திருத்தல். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் வசனம் பதினாறு முதல் பதினெட்டு வரை சொல்லப்படுகிறது. இவ்வண்ணமாக விசுவாச வாழ்வில் நாம் ஒவ்வொருவருக்கும் இந்த ஏழு படிகள் அவசியம். இந்த ஏழு படிகளுக்குள் நாம் கடந்து செல்கின்ற போது பரலோக ராஜ்யத்தில் பங்கு பெற முடியும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை வாசித்து அறிந்து நாம் புரிந்து கொள்ள உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.